ஒரு மதிப்போட மக்களுக்கு பணி செய்யற ஒரு ஆளை ஏதாவது தேவையில்லாத வார்த்தையால பேசியிருக்கிறாரா டாக்டர் அர்ஜுனா? காவாலிய காவாலி என்று தான் பேசலாம், சரியா?
ஆ, இது இது காவாலின்னு சொல்ல இல்லையே.
கள்ளன அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம், கள்ளன கள்ளனன்னு தான் பேசலாம், சரியா?
ம்
பொம்பளை கள்ளனா பொம்பளை கள்ளனன்னு தான் பேசலாம், சரியா?
ம் ம்.
இனி இல்லைன்னா கேவலமான வே அதை தெளிவா டாக்டர் சொல்லியிருக்கிறார். அவனவனுக்கு அவனவன் பாசையில சொன்னாதான் புரியுது. அதாலதான் நான் இப்படி பேசுறேன்னு மக்களுக்கு விளங்கப்படுத்தி இருக்கிறார். இப்ப இதை தூக்கி பிடிச்சு கொண்டு நீங்க வராங்க.
அப்ப தொடர்ச்சியா தொடர்ச்சியா அவ- அவதூறா அவதூறா கதைக்கிறத நீங்க நியாயப்படுத்தி சொல்றீங்களா?
இல்ல இல்ல, எங்களை பொறுத்தளவுல அவரை நாங்க ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அவர் கதைக்கிற எல்லாம் நூற்றுக்கு நூறு வீதம் சரி. உங்களுக்கு அது பிடிக்கலையா நீங்க கடந்து போங்க.
அவர் அவதூறா கதைக்கிறவங்க கெட்டவங்களை தான் அவதூறா கதைச்சிட்டு இருக்கிறார், நல்லவரா கதைக்கிறாங்களா?
அப்ப நீங்க நீங்க அந்த கெட்டவங்கள ஒரு ஆளா அவங்களுக்காக வக்காலத்து வாங்கி கொண்டு வரீங்க. விளங்கையில எனக்கு சொல்லுங்க.
உங்களுக்கு ஏன் சுடுகுது அது? உங்களுக்கு ஏன் சுடுகுது? அப்ப நீங்க கெட்டவர்ன்றதான் அர்த்தம் என்ன?
தியாகி இதுல வந்து பத்து
அண்ணா எங்கட எங்கட தமிழர் க-
அண்ணன் அண்ணா
ஒன்பது பேர் பத்து பேர் நிக்கிற
கலாச்சார
நீங்க நீங்க
பேருக்கு ஒருத்தருக்கும் அது
பண்பாடு என்ன
யாருக்கா
இதா
அண்ணா, தமிழர் பண்பாடு
இப்ப
தெரியல, உங்களோட ஆளுக்கு தான்
என்ன?
அர்ச்சுனா டாக்டர் அர்ச்சுனா வந்து ஏழை மக்களின் குரலா இருக்கிறார், மக்களின் பிரச்சனையை தட்டி கேட்கிறார், மக்களுக்கு அநியாயம் செய்யறவன பேசுறார்.
தெரியல.
நீங்க அவங்களுக்காக வந்து இதுல வாதாடுறீங்க.
பேசுறது வந்து அவதூறா பேசலாம்.
நீங்க யார் ஆள்?
தியாகி இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை?
பே- பேசுறது வந்து எப்படி என்ன பேசணும்?
மச்சான்
ஒரு ஆளை பேசுறது
அண்ணா
மச்சான் வந்து அர்ஜுனா வச்சு
எப்படி?
எப்படி பேசினா உங்களுக்கு என்ன கோபம் வருது?
சம்பாதிக்கலாம இருக்கா?
கல்லணை கல்லணன்னு தான் என்ன சொல்லலாம், கல்லணை கல்லணன்னு தான் என்ன சொல்லலாம்.
தியாகி தியாகி உங்களோட மச்சான் வந்து டாக்டரை வச்சு சம்பாதிக்கலாம இருக்கா? அத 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 உங்களுக்கு இப்ப பிரச்சனை. சும்மா வந்து நீங்க தான் ஒரு அவதூற குற்றச்சாட்டை வச்சு கொண்டிருக்கிறீங்க. அங்க அங்க பாடுறது, அங்க வந்து அர்ஜுனாவை கழுவி ஊத்துறா, இங்க வந்து நல்லவன்றது இந்த இந்த புளூடா வேலையில வச்சுட்டு இருக்காங்க.
நான் எங்க வந்து நான் எங்க வந்து என்ன நல்லவன்னு சொன்னேன்?
நீங்க இங்க வர விருப்பம் இல்லைன்னா வரா விடுங்க.
அண்ணா அண்ணா இப்ப
நான் எங்க வந்து
தியாகி
செய்கிற உங்களுக்கு
என்ன நல்லவன்
உங்களுக்கு இங்க வர
நீங்க நாங்க
தெரியும் தானே தியாகி?
விருப்பம் இல்லைன்னா வரா விடுங்க.
கேட்ட கேள்விக்கு பதில சொல்லுங்க.
நீங்கள் எங்க போய்
சும்மா வந்துருக்கேன்
கேட்ட கேள்விக்கு
கதைக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியாதா?
அங்க அர்ஜுனா வச்சு கழுவி ஊத்துறா, இங்க வந்து அர்ஜுனா நல்லவன் நல்லவன் இங்க எங்க எங்களுக்கு முழக்காயம்
பதில் சொல்லுங்க. டாக்டர் அர்ச்சுனா யாராவது ஒரு ஏழை மக்களை அல்லது கஷ்டப்பட்ட மக்களை
தயவு செய்து தயவு செய்து ஒரு எல்லாரும்
சரியோ?
ஆ ஜீவன்
எட்டு எட்டு ஒன்பது
ஒரு ஆளை
ஜீவன் ஒரு ஒவ்வொரு ஒரு ஆளா கதைங்கோ ப்ளீஸ்.
பேரும் கத்துங்க, எட்டு பேரும் கத்துங்க,
ஒரு
ஒரு ஆளா கதைங்க.
எல்லா எல்லாரும் அங்க அப்படிதான் எல்லாரும் கத்தி தான் எங்களை அடிச்சு இறக்குறீர்கள்.
ஒவ்வொரு ஒரு ஆளா கதைங்கோ.
கத்துங்க, எட்டு பேரும் கத்துங்க.
ஜஸ்டின் யோனாத்தன் நீங்க
ஆஹ் கொண்டு அங்க
நீங்க கதைங்க.
கதைங்க, யோனாத்தன்
உங்களோட மச்சான சொல்லுங்க, எட்டு
நியாயமான கருத்தை வச்சிருந்தா
கதைங்க.
பேரும் கத்துங்க பத்து பேரும்
நீங்க கதைங்க.
சரி, நான் நியாயமான கருத்தை வைக்கிறேன் முதல்.
கத்துக்கொண்டு அவன் செய்யாது. நாங்க நீங்க சொல்றீங்க.
இப்ப பாருங்க, நான் சொல்ற கேளுங்க. இன்றைக்கு வந்து விட்டுருக்கிற வீடியோல வந்து நீ ம- என்ன மா- மாட்டு மூத்திரத்தை குடி.
மாட்டு மூத்திரம் தப்பா போ.
ஓ எங்களுக்கு எங்களுக்கு தேவை இல்லை,
குடிக்க குடிக்கலாம்
அப்போ
ஓ சரி, ஓகே.
குடிக்கலாம்
அப்போ ஒரு நிமிஷம்
மா
மாட்டு மூத்திரம் குடிக்கிறாங்க
பாருங்க.
மாட்டு மூத்திரம்
குடிக்கலாம்.
எல்லாரும்
தானே ஐயா,
தேவையில்லை.
எல்லாரும்
அப்புறம் என்ன இது என்ன
ஓகே
நீங்க குடிக்க
பெரிய
ஓகே,
சொல்லி
பெரிய
உனக்கு தேவையா? அடுத்த குடி.
பாருங்க ஐயா,
எல்லாரும் போறோங்க.
வளைய இல்ல.
ஒரு ஆள் கதைங்க. யார் கதைக்க போறீங்க?
ஆஹ்
ஒரு ஆள் கதைங்க. யார்
கோமியம் அப்போ
அதான் உனக்கு தேவையா?
யார் கதைக்க போறீங்க?
அடுத்த குடி. இங்க வந்து அந்த கதை கதைக்கா தேவையில்ல
யார் கதைக்க போறீங்க?
இங்க எல்லாரும் போ எல்லாரும் போறோங்க.
உங்களுக்கு.
கோமியம் என்றால் என்ன போ ஆனா அப்ப கோமியம் என்றா என்ன?
எல்லாரும் நிப்பாட்டுங்க. நான் ரகுராமனோட கதைக்கிறேன்.
கோமியம் என்றால் மாட்டு மூத்திரம் உங்களுக்கு மருந்து இல்லையா?
ஓ சொல்லுங்க. மாட்டு செல்லமோ?
ஓ, மாட்டு மூத்திரம் குடிக்கிற இல்லையா? உங்களோட சம உங்களுடைய ச- சைவ சமயத்துல இல்லையா மாட்டு மூத்திரத்தை குடிக்க சொல்லி?
ஓ அப்ப சாணியை தின்னு சொல்லி சொல்றேன், அது என்னது அப்ப?
அப்ப சாணியத்தில் இல்லைன்னு சொன்னா சாணி என்னத்தை பூசுறீங்க? சாணி கெட்ட வார்த்தையா? சாணியை தான் திருநூறு உருவாகுது.
அப்ப நீங்க நீங்க சாணி தின்னு- உங்களை தின்ன சொன்னா நீங்க சாப்பிடுங்களா ஐயா?
அண்ணா
அப்ப இங்க வரும் ஒரு ஒரு நிமிஷம், மற்ற ஒரு மற்ற மற்றவையெல்லாம் ஒரு நிமிஷம் பாருங்க. இப்ப உங்களுக்கு அர்ச்சுனா ஆஹ், மு- மா- மாட்டு மூத்திரம் சொன்னது தப்புன்றீங்க, சாணியை தின்னுன்றது தப்புன்றீங்க.
ம் ம்.
இந்த அரசியல் சமூகம் இன்றைக்கு எவ்வளவோ தவறுகள் விட்டு கொண்டிருக்குது. நீங்கள் உங்களோட மனச்சாட்சியை கொண்டு உங்களோட பிள்ளைகள கை வச்சு சொல்லுங்க, இந்த சமூகத்துல புலப்பட்டு ஆறா பற்றியாவது நீங்க விமர்சிச்சிருப்பீங்களா?
ஐயா விமர்சி விம- விமர்சிக்கிறப்ப ஒரு
போங்கண்ணே அண்ணா, இதுக்கு
அண்ணா
ஒரு
பிறகு உங்களோட நான் கதைக்க விரும்பல.
கேட்டதுக்கு பதிலா சொல்லுங்க. கேட்டதுக்கு பதிலா சொல்லுங்க.
நீங்கள் நீங்கள் ஒரு மனச்சாட்சி இல்லாத ஆள். ஒரு சமூகத்தில் நடக்கிற சமூக விரோத செயல்களை கதைக்கிறதுக்கு உங்களுக்கு துணிவு இல்லை. ஒரு சமூகத்தில் நடந்த சமூக அதாவது வந்து அடுத்த கட்டம் மருத்துவ ரீதியான ஊழல்களை கதைக்கிறதுக்கு உங்களுக்கு துணிவு இல்லை. இன்றைக்கு அரசாங்கம் என்ன செய்து இந்த சமூகத்துக்கு செய்ய முடியாத எந்த விஷயத்தை ஒரு நிமிஷம் அப்ப ஒரு நிமிஷம் பாருங்க, நான் நான் கதைக்க அப்புறம் நீங்க கதைங்க.
அப்ப அவ்வளவும் கதைக்கிற ஒருவர் வந்து ம- பொது பொது தளத்துல வந்து பொது ம- பொதுமக்களை வந்து அவதூறாக பேசுவார், அதை கேட்டுக்கொண்டு
அப்ப இங்க பாருங்க,
தியாகி அவர் சொல்றத கேளுங்க.
பொதுமக்களை பேசல, பொதுமக்களை பேசலையா, உங்களை மாதிரி கள்ளரை தான் பேசுறாரு அவர்.
கள்ளரை தான் பேசுற,
ஆ.
பொதுமக்களை பேசல. சரியா? சரியா உலகம் கொள்ளுங்க. அவர்
கள்ளனுக்கு தான்
அப்ப அது- அப்ப அப்ப
தெளிவா சொல்லி இருக்கிறார்.
சுடுவது.
அவர் அப்படி பேசுறதால வந்து அவருக்கு நன்மதிப்பா வரும்.
உங்களை மாதிரி துரோகிகளை தான் பேசுறார் அவர்.
இப்ப டாக்டர் சொல்றது யாருக்கு
அப்படி பேசுறதால
சரியா?
கோபம் வருதோ
அப்படி
நீங்க
அவதான் கள்ளர்.
பேசுறதால அத பாருங்க, அப்படி அப்படி அவர் அவதூறா பேசுறதால அவருக்கு நன்மதிப்பா வரும்.
மக்கள் என்று கொண்டு வராங்க இங்க. வன்னி மைந்தன் கதைக்கிற மாதிரி மக்கள் என்று பொதுவா காய்ச்சி கொண்டு வராங்க இங்க. சரியா?
இல்ல, அவர் அவர் அவதூறா பேசுறத
அது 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 மக்கள் தீர்மானிக்கட்டும், மக்கள்
அது மக்கள் தீர்மானிக்கட்டும்.
கள்ளர் தான் கள்ளர்
அப்ப
தீர்மானிக்கட்டும் ஐயா. அதை
தான் அதை தூக்கி பிடிச்சோன்னு திரியுறாங்க.
அப்ப அப்ப அது
நல்லவங்க தூக்கி பிடிக்கல. கள்ளரும் கள்ளரும் டாக்டர்ல கால் புணர்ச்சிக்காரன் தான் தூக்கி பிடிக்கிறாங்க. உங்களை மாதிரி கள்ளர் தான் தூக்கி
மக்கள் தீர்மானிக்கட்டும்.
இல்ல
நீங்கள் ஏன்
பிடிக்கிறாங்க.
ஆஹ்
என்னையா ஒரு
கவலைப்படுறீங்க?
அது அத மக்கள் தீர்மானிப்பாங்க.
யூடியூப்ல ஒரு ஒரு பதிவை செய்யறார், அதுல வந்து கீழே போய் மக்கள் எவ்வளவு மக்கள் வந்து எதிரான வார்த்தை கமெண்ட்ஸை போடுகிறார்.
நீங்கள் வந்து மக்கள் சொல்றாங்க மக்கள் சொல்றாங்கன்னு வன்னி மைந்தன் மாதிரி கூவாங்க. மக்கள் இல்ல, மக்கள்ற கருத்து இல்ல, இது உங்களோட தனிப்பட்ட கருத்து ஐயா. இது மக்கள்ற கருத்து இல்ல,
இது யாழ்
ஜொனாத்தன்
இது மக்கள்
யாழ்ப்பாணத்துல இருக்கிற மக்கள் அதுக்கு
ஜொனாத்தன் ஜொனாத்தன் நான்
சொல்லின மக்கள் சொல்லின காய்ச்சி கொண்டு
கொதிப்படைஞ்சு அர்ச்சனா
தியாகியோட கதைக்கிறேன்.
இருக்காங்க.
நான்
கொடுக்குற தண்டனையை
அதான்
சொல்றேன்.
கொடுக்கணும். நீங்களே குத்தி முறிகிறீர்கள்.
யாழ்ப்பாணத்துல இருக்கிற மக்கள் எல்லாரும் என்ன பொம்பளை கள்ளன், ஆஹ் கள்ள கள்ளன், காவாலிகள்,
அண்ணா அண்ணா பொம்பளை கலர் சொல்றது உங்களை மாதிரி ஆக்கல,
தியாகி தியாகி தியாகி
என்ன மு- முழு பேரும்
யாழ்ப்பாணத்துல
தியாகி
அப்படித்தானே சொல்றார்.
இருக்கிற மக்களை இல்ல. திசை திருப்பாங்க சரியா?
ஜொனாத்தன் ஜொனாத்தன்
திசை திருப்பி தேவையில்லா பிரச்சாரம் செய்யாதீங்க.
யார் திசை இருப்பார்? திசை இருப்பா நீங்களான ஐயா.
இங்க தியாகி உங்களுக்கு
நான் ஒரு விஷயம்
இல்ல இல்ல
இதை கதைக்கிறதுக்கு
இல்லையான்னு சொல்லி சொல்றேன்.
ஜொனாத்தன் எனக்கு ஒரு எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் தான் இருக்கும்.
தலை அங்க இருக்கு, இங்க இல்ல. அங்க மச்சாண்டல
அதுக்கு வந்து நீ நீ- நீங்க
தியாகியோட கதைக்கிறேன்.
போய் இருந்து கோவுங்க.
நியாயப்படுத்தாயங்க. இன்றைக்கு சொல்றாரு வேற, பம்புல பிறந்தன்னு சொல்லி சொல்றார்,
நீங்க மச்சாண்டல போய் கோவுங்க சரியா? இங்க வந்து கூவி கொண்டு இருக்காதீங்க.
அப்படி அப்படியானாக்களை அப்படித்தான்
பம்புல பிறந்தன்னு சொல்றாரு இன்றைக்கு.
ஜீவன்
சொல்லணும். அதை நாங்க
இதை நீங்க
ஓ
ஏற்றுக்கொள்றோம்.
ஏற்றுக்கொள்றீங்களா?
இதுல இருக்கிற எல்லாருமே ஏற்றுக்கொள்றோம்.
அடே டேய் ஜொனாதன், ஜொனா ஜோன்தன் ஜோன்தன் இன்றைக்கு வந்து சொல்றார்
உங்களுக்கு என்னையா பிரச்சனை?
என்ன என்ன
பம்புல பிறந்தது
ஓ
மரியாதை டே என்ற தியாகி
தமிழ் தமிழ்
இல்ல இல்ல அப்படி அப்படி
இறங்கி ஓடு, ஓடுற இறங்கி.
ஊடகவியலாளர் சொல்றார்.
அப்படியான செயல்பாடுகள் இருந்தா அவர் சொல்றது சரி.
என்ன டே என்ற
சரியா?
தியாகி, என்ன டே என்ற மரியாதை தந்து உன்னை ஏத்தி வச்சா டே என்ன போறியா?
தியாயினா தியாயினா மரியாதை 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 முக்கியமா?
போடா வன்னி மைந்தனுக்கு கல்லா கல்லா.
மரியாதையா சொன்னது சரியா தான்
ஜீவன் ஜீவன் wait wait
ஜெகன்
இவ்வளவு
ஈவன் ஈவன் அப்படி
wait wait
ஏத்துனதா அண்ணா?
கேட்க வேணாம் அவரோட. அண்ணன்
ஜெகன் ஜெகன்
மரியாதையா
அவர் என்ன
நோ நோ
கதைங்க.
மரியாதை இல்லாம இங்க வந்து டே என்றார்.
ஜெகன் ஜெகன்
அண்ணன் அண்ணன் தியாகி அண்ணன்
அண்ணா அண்ணா அதான் பாத்தீங்களா, இப்ப நான் டே அண்ட் ஒரு வார்த்தை
யாரு டேன்றது?
தியாகி அண்ணன் மரியாதையை கதைக்க மரியாதையா கதைங்கோ.
சொன்னதுக்கு இவ்வளவு உங்களுக்கு கொதிக்குதல்ல ஐயா?
நான் சொல்றதை கேளுங்கோ ஐயா.
ஒரு நிமிஷம் ஐயா, ஐயா ஒரு நிமிஷம் ஐயா, என்ன கதைக்க விடுங்க ஐயா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கதைக்க விடுங்க ஐயா.
நீங்கள் வந்து
நான் ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை டே என்று சொன்னதுக்கு உங்களுக்கு இவ்வளவு பேருக்கும் இப்படி கொதிக்குது இல்ல?
என்ன
இன்றைக்கு அங்க இருக்கிற யாழ்ப்பாணத்துல இருக்கிற மக்கள் அவ்வளவு பேருக்கும் எவ்வளவு கொதி வருது.
டே டே என்றா கேப்பந்தான், டே ரெண்டு டே என்றா கேப்பந்தான்.
இல்ல
அண்ணன்
பம்புல
தியாகி தியாகி உங்களோட தவறு,
நீங்கள்
பிறந்தன்னு சொல்றார்,
ஓ
கதைக்கிற கருத்தை
உங்களோட கருத்து தவறு.
பம்புல
இது தியாகி.
கருத்தை வச்சுதான் நீங்க யாருன்னு மதிப்பிடுறது சரியா?
பிறந்தன்னு சொல்றார், பம்புல
அதை விளங்கிக்
ஓ பம்புல பிறந்தா
பிறந்தன்னு சொல்றார், இன்றைக்கு
கொள்ளுங்க.
வன்னி மைந்தன் பம்புல
okay
சொல்லிருக்கார் பம்புல பிறந்தனி என்று.
பிறந்து திரிகிறான்.
பம்பில பிறந்தது அவர் சொன்னதுல எந்த தவறும் இல்லை.
போய் கேளு, உண்ட மச்சான் பம்புல பிறந்திருக்கிறான்.
அப்படி செயல்பாடுகள் இருந்தா அவர்
தியாகி
அது ஜீவன் நீங்க அப்படியா
அப்படி
உண்ட மச்சான் தான் பம்புல
பிறந்தனீங்க?
சொல்லி இருந்திருக்கிறது சரிதான்,
பிறந்திருக்கிறான். போய் பாரு அங்க
அது ஜீவன் நீங்க
Jeevan
இருந்து.
அப்படியா பிறந்தனீங்க?
Jeevan Jeevan Jonathan okay, நாங்கள் வார்த்தையை விட வேண்டாம்.
இல்ல ஜீவன் நீங்க அப்படியா பிறந்தனீங்க?
தியாகி நான் உங்களோட கதைக்கிறேன்.
ஓ நாங்க நாங்க அப்படி பிறக்காதபடியே தான் கோவம் வருது. உண்ட மச்சானுக்கு கோவம் வருது.
ஆ
ஜீவன் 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 ஒரு நான் கேள்வி கேட்கிறேன், நீ நியாயமா பதில் சொல்லும்.
சூடு சுரணம் இல்லையே. பம்புல பிறந்தா சூடு சுரணம் இருக்காது.
தியாகி நான் கேட்கிற கேள்வி பதில் சொல்லும்.
சொல்லுங்கய்யா, சொல்லுங்கய்யா.
தியாகி இப்ப வந்து இவியல் சொன்னதை வந்து நான் சந்த அமைதியா சந்தோஷ கதைக்கிறேன், வடிவா கதைங்கோ. எந்த எந்த வார்த்தையும் விட வேண்டாம் தயவு செய்து.
கதைப்போங்க ஐயா, பிரச்சனை இல்லை, கதைங்க.
நான் கதைக்கிறத கேட்டுட்டு கதைங்கோ.
ஓகே ஐயா, கதைங்க. ஓகே கதைங்க.
அதாவது வந்து இவ்வளவு நேரம் எனக்கு சொன்னது வந்து உங்களுக்கு விளங்கி இருக்கா ஏதாவது? சரியா? என்ன விளங்கி இருக்கு உங்களுக்கு? என்ன விளங்கி இருக்குன்னா சொல்லுங்க.
விளங்குனே என்னையா? எதுல எதுல
இப்ப ரகுராமண்ணா ஜொனாத்தன் சொன்னது உங்களுக்கு என்ன விளங்கி இருக்கு?
அவ சொல்லி நம்ம வந்து அந்த அப்படி செயற்படுறாக்களை தான் அவர் சொல்றாருன்னு சொல்றாரு.
ஓகே, அதுல உங்களோட கருத்து என்ன?
அதைத்தான் நான் தவறுன்னு சொல்றேன்.
இல்ல, அவர்கள் சொன்னது உங்களுக்கு விளங்கி இருக்கா?
இல்லைன்னா அவ வந்து சொல்லி நம்ம சொன்னா அங்க யாழ்
அவர் விலங்காவாது கதைக்கிறார், அவருக்கு நாங்க சொன்னது
பொறுங்க ஜொனாத்தன், பொறும் ஜொனாத்தன், என்னட்ட விடும், பொறும்
மற்ற
விளங்கிட்டு ஐயா.
பொறும்
சரியா அண்ணன், விளங்கிட்டு
சத்தப்பட வேண்டாம். ஜோன் ஜோன் என்ன ப்ளீஸ்.
ஜொனாத்தன் பிளீஸ், பொறும், என்னட்ட விடுமன்றேன் ஜொனாத்தன்.
அவர் கதைக்கிறார் இல்ல, அவர் கதை ஜஸ்ட் கதைக்கிறார்.
தியாகி அவர்கள் இப்ப ஜொனாத்தன் சொன்னது, ரகுராமண்ண ஜீவன் சொன்னதுல உங்களுக்கு என்ன விளக்கம் இருக்கின்றது?
ஒன்றுமே விளங்க நான் ஏழு பேரும் ஒட்டுமொத்தமா ஒரே இது இதுல நின்று கேட்கறது.
No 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 சரி, நான் நான் வடிவா சொல்றேன்.
உங்களோட பார்வையை
ஆ சொல்லுங்க.
அதாவது வந்து ஜொனாத்தன் சொன்னது, அதாவது வந்து டாக்டர் அப்படிப்பட்டவர்களை மாத்திரம்தான் கூறி இருக்கிறார் என்றதை தெளிவாக ஜொனாத்தன் சொல்லி இருக்கிறார்.
கொண்டு வேற எங்கேயும் வைங்க அண்ணன்.
இப்ப வந்து உங்களை சொல்ல இல்லை, உங்க தியாகி தியாகி வெயிட் மினிட், நான் நான் சொல்றதை கேட்டுட்டு, அதாவது வந்து அப்படி சொல்ற ஒரு சில காவாலி கூட்டங்கள் ஒரு சிலரைத்தான் சொல்ற, உங்களை சொல்ல, பொதுமக்களை சொல்லவில்லை, நன்மை ஒருவரையும் சொல்ல.
அப்ப தமிழ் தமிழ் யூடியூப் செய்யற தமிழ் தமிழ் யூடியூபர் எல்லாரும் அப்படியா?
சிலர் வந்து அதை வந்து எத்தனையோ பொதுமக்கள் சொல்லுகிறார்கள், அது முள்ள முள்ளால தான் எடுக்க முடியும் என்று சொல்லி, ஒரு வன்முறை செய்யறவனை வன்முறைக்கு வன்முறையால தான் அவனை அடக்க முடியும் என்று சொல்லி.
அப்ப இது வ- வன்முறை வார்த்தை பிரிவாம் இல்லையா?
பொறும் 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 தியாகி தியாகி ஒன் செகண்ட். வன்முறை என்றது வன்முறை என்றது ஒரு இனத்தை ஒடுக்கப்படைக்கியோ ஒரு மனிதன் உள்ள உள்ளத்துல உள்ள உணர்வை ஒடுக்கப்படுற வெளிவர்றதுதான் வன்முறை. அது வந்து நீர் வந்து உண்மை கூட ஒரு வன்முறையாளனாக மாற்றலாம். உண்மை வந்து அடக்கி உம்மோட கருத்தை ஒடுக்கேக்க நீ வன்முறையாளனாக மாறுவீரா இல்லையா? மாறுவீரா இல்லையா சொல்லும்.
நான் மாறுமான எனக்கு எனக்கு சுய சிந்தனை இருக்கு ஐயா.
சுயசந்தனை என்றது
சுய சிந்தனை இருந்தா இதுல வந்து கதைக்கிறிய விசரன் மாதிரி.
பொறும் ஜீவன்
நான் இந்த இந்த
ஆ, உனக்கு சுய
ஜீவன்
இந்த பாருங்க,
சிந்தனை இருக்குன்னா இதுல வந்து
பொறும் ஜீவன் பொறும்
இதான் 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 உங்களோட ஆளுமையா?
கதைக்கிறிய.
ஜே
ஆ,
பொறும் பொறும்
ஜீவன ஜெய இதான்
ஓ
பொறும் பார் ஜீவன் என்னட்ட விடும் ஜீவன்
உங்களோட ஆளுமையா? உங்களோட உங்களோட
உள்ள உனக்கு
தியாகிக்கு கோபம் வராது
ஒவ்வொன்றா
சிந்தனவாதம் இதான்,
அவர்
நான்
சுய சிந்தனை இருந்தா இதுல
வந்து வானத்துல
பதில் சொல்லட்டும்.
வந்து விசரன்
இருந்து
பொறும்
மாதிரி கதைக்கிறியோ?
குதிச்சவர், அவர் வந்து வானத்துல இருந்து குதிச்ச தேவதூதர், அதால அவருக்கு கோபம் வராது.
இதான் உங்களோட சிந்தனவாதமா?
அவர் அப்படியே பார்த்து கொண்டு கை கட்டி கொண்டு இருப்பார்.
பொறும் பொறும் தியாகி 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 எவ்வளவு என்ன செய்தாலும் கோபம் பெறும், என்ன செய்தாலும்
உங்களோட உருட்டு இருக்கு ஜீவன் ஜோ- ஜொனாதன், உங்களோட உருட்டு இருக்கு.
உங்களோட உருட்டை கொண்டு
கோபம் பெறும்.
என்ற கடவுளே,
வைங்க, இந்த தளத்துல வைங்க ஐயா, இங்க கொண்டு வந்து
அ- ஓ,
இப்பதான் யூடியூப் பட்டன்னு சொல்றீங்களே
உருட்டாங்க
அங்க
நீங்க.
சரியா? இதோட நிப்பாட்டிருங்கோ.
இந்த மச்சாண்ட ரூட்டை விட எங்கண்ட ரூட்டு பரவாயில்ல, நீ ஆள் மாறு முதல்.
ஆ, நீ உங்களோட உருட்டு இருக்கு. ஐயா ஐயா, என்ன
ஓ, உண்ட
நான் சுபா
உருட்டு ஐயா,
மச்சாண்ட ரூட்டை விட இது
சுபா
உருட்டு உருட்டும்.
அதான்
பரவாயில்ல, ஆள் மாறு.
உமக்கு சொன்ன சுபா, நான்
எத்தனை நாளைக்கு உருட்ட போறேன்னு பாக்குறேன்.
கருத்தால வைங்க ஐயா, அதை கதைங்க.
உருட்டுங்க.
சுபா உங்களுக்கு சொன்னா
அதை விட்டுட்டு தேவையில்லாம வராதீங்க இந்த
தியாகி தியாகி தியாகி
இப்படியான ஆட்கள் ஏற்ற
சீசன்ல.
தியாகி
வேண்டாம்.
இல்ல இல்ல அண்ணா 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 கொஞ்சம் நில்லுங்க. தியா அண்ணா மீட் பண்ணுங்க.
ஒருக்கா எல்லாரும் எல்லாரும் மீட் பண்ணுங்க ஒருக்கா.
அண்ணா, நான் இப்ப கடைசியா ஒரு வார்த்தை சொல்லிப்பட்டு நான் இறங்குறேன் அண்ணா.
இல்ல இல்ல ஒருக்கா எல்லாரும் மியூட் பண்ணுங்க.
இதுல இதுல உங்களோட வி- அண்ணா இதுல விவாதிக்கல அண்ணா.
யார் ஜேடி என்ன கதைங்கோ.
இப்ப எந்த கருத்தை நீங்க உள்வாங்காத போது சரியா?
எல்லாரும் மியூட் பண்ணுங்க. ஜேடிஎல் மாத்திரம், ஜேடிஎல் மூன்று நிமிஷமோ அஞ்சு நிமிஷம் கதை.
நான் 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 இப்போ சொல்றேன், நான் அர்ச்சனாக்கு ஆதரவு தான். ஆனா பொது வலைத்தளங்களை வந்து இப்படி அவதூறா கதைக்கிறத வந்து என்ன என்ன எந்த தனிப்பட்ட விருப்பம் இதை சொல்றேன், கருத்தை சொல்றேன், எனக்கு பிடிக்கல என்ன. அவர் அதுல தவிர்த்து அவர் ஒரு படிச்சவர்.
இல்ல நீங்கள் நீங்கள் ஒரு பிழையானால் நீங்கள் சமூகத்துல நீங்கள் ஒரு பிள்ளையானால்
பக்குவமா பண்பா
பொறுங்க,
சமூகத்தில் நடக்கிற எந்த ஒரு
கேட்க
ஜேடிஎல் விடுங்க, ஜேடிஎல்
விஷயத்தையும் நீங்க
தான் நான்
விடுங்க ரகுராம்.
ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்போக்கம் இல்லாதால், சமூகத்தில் நடக்கிற எந்த ஒரு அநீதிகளையும் கேட்கறதுக்கு திராணியற்றால், சம் இல்ல சமூகத்துல சமூகத்துல நடக்கிற அதாவது நல்ல விஷயங்களை எதுக்கு நீங்கள் குரல் கொடுக்கிற ஆள் இல்ல.
நான் தொடர்ச்சியா கேட்டுக்கணும்னு இருக்கிறேன். உங்களை மாதிரி உங்க நீங்க என்னன்னு சொன்னீங்க, நான் கேட்கலண்டு. நீங்க நீங்க இப்ப இப்ப ஒரு ரெண்டு நிமிஷம் முதல் நீங்க என்ன சொன்னீங்க ரகுராம் ஐயா?
நீங்கள் ஒரு அதாவது வந்து எதிராக ஊழல் செய்கிற ஆளு புறா செய்யப்படக்கூடிய ஒரு ஆள் தான் நீங்கள். நீங்கள் ஒரு ஊழல் ஊழல்வாதியும் ஊழல்வா
ஐயா ரகுராம் ஐயா, இப்ப ரெண்டு நிமிஷத்துக்கு முதல் நீங்க என்ன சொன்னீங்க? வைத்தியத்துக்கு பைத்தியம் பார்க்கலாம்னு சொன்னீங்களா? அப்ப நீ உங்களோட மனநிலை நான் யோசிச்சு பாக்குறேன்.
வைத்தியத்துக்கு அதான் உண்மை, அதான் உண்மை,
ஆ,
ஐயா, உங்களை மா- உங்களை மாதிரி
இல்ல அதான் உண்மை.
அப்ப உங்களோட உங்களோட தம்பி உங்களோட
பைத்தியங்களுக்கு வைத்தியம் பார்க்கலாதான்
இல்ல உங்களோட வைத்தியத்துக்கு
தம்பி
இதுல நீங்க
உங்களோட உங்களோட
வம்புல பிறந்தான்னு
பைத்தியம் தான்.
உங்களோட பைத்தியத்துக்கு எங்களால வைத்தியம் பார்க்க முடியாது.
சொல்லுவார். அப்ப உங்களோட உங்களோட தம்பி வம்புல பிறந்தான்னு சொல்லுவார். அது அது சரியா?
அது நீங்க சொல்லிட்டு போங்க, நீங்க நீங்கள் என்னன்னு சொல்லிட்டு போங்க.
அத வம்புல பிறந்தது தானே ஐயா பிறந்தான்னு சொன்னவர், உங்களையா சொன்னவர்
எங்கட கருத்து இதுதான், விளங்கிட்டா?
நீங்க உங்களோட தம்பி தம்பிக்கு வக்காலத்து வாங்குங்க, அது பிரச்சனை இல்லை, அது நான் ஒன்றும் சொல்ல வரையில.
நான் வக்கால் தான் வாங்குவேன்.
ஐயா.
என்னுடைய என்னுடைய கருத்து
அவருக்கு
ஆனா இந்த இந்த
இது.
மட்டும் தம்பி
நீ போய்
எங்களோட தமிழ் மக்களையும் எங்களோட சமூகத்தையும் இழிவா பேசுறத நான் இது பண்ண
இல்ல, இதுல இருக்கிற எல்லாருக்கும் அவர் தம்பி தான், சரியா?
தியாகி
மாட்டேன்.
அவருக்கு மட்டும் தம்பி இல்ல,
பம்புல பிறந்தேன்னா
நான் தொடர்ச்சியா நான் எதிர்ப்பேன்.
எல்லாருக்கும் தம்பி தான்.
பம்புல பிறந்தேன்னு சொல்ல வேணும்.
உங்களோட வேலை முடிஞ்சுட்டு
அப்ப நல்லான்னு சொல்ற
எங்களோட தமிழ் சமூகத்தையும்
நீங்க வாருங்க, இடத்தை காலி பண்ணுங்க நீங்க.
பம்புல பிறந்ததை வச்சு நல்லான்னு சொல்லிட்டு இருக்கேன்.
எங்களோட தமிழ் சமூகத்தையும் எங்களோட தமிழ் மக்களையும் தொடர்ச்சியா இவர் கேவலப்படுத்தி கயப்பரா இருந்தா நான் தொடர்ச்சியா இன்னும் கடுமையா எதிர்ப்பேன்.
நம்ம உன்னை மச்சானே வந்து நல்லான்னு சொல்றா சரியா? ஓ நான்
ஐயோ,
செய்மாம்பா
ஓ நீ அங்க போய்
காலமிதிச்சு
போய் போய்
பம்புல
ஆ
செய்யும் போ.
பிறந்த களத்துல போய்
செய்கிறேன், ஆ நான்
காலமிதிச்சு
தொடர்ச்சியா
செய்யறேன்.
பாருங்க, உங்களை
நீங்க சொல்றேன்,
நீங்க
எதுக்கு வந்து
ஜேடிஎல்
ஏத்துனதே புல
கதறீங்க.
இங்க தியாகி, நீர்
இறக்குங்க கீழே. நீங்க
ஜேடிஎல் இவர் ராக்கி விடுங்க.
இங்க
ஒரு ஆள் என்ன வந்து காய்ச்சி
யா,
கதைச்ச நீர் இங்க கதைச்சது
கொண்டு
ஆ.
இங்க இந்த தளத்துக்கு வந்து அடுத்த அடுத்த அரை மணித்தியாலத்துக்குள்ள வன்னி வன்னி தளத்துல போய் என்ன கதைச்சிருக்கிறது எங்களை எல்லாருக்கும் தெரியும்.
ஜேடிஎல் இவர் ராக்கி விடுங்க. நான் இப்ப ஒரு நிமிஷம் எல்லாரும் ஒருக்கா ஒருக்கா எல்லாரும் பொறுங்கோ,
எல்லாருக்கும் நீ கதைச்ச அவ்வளவு வந்து எங்களுக்கு வந்திருக்கு, வந்து நீ கதைச்சிருக்கிறீர்கள். அப்ப உமா தூயப்படுத்தாத இங்க வந்து தயவு தவறுதலா உங்களை ஏத்தி விட்டோம் நாங்கள்.
எல்லாரும் பொறுங்கோ. நான் இல்ல நான் உங்களுக்கு சொன்ன நான் நான் உங்களுக்கு சொன்ன நான்
இல்ல ஜேடிஎல் ஜேடிஎல் போறோம். ஜேடிஎல் நான் கேட்கிறேன் வந்து அவர்கள் சொன்னது சம்பந்தமா உனக்கு என்ன விளக்கம் இருக்குன்னு சொன்னால், அப்படி விளக்கம் இல்லாதவர் ரகு அண்ணா சொன்னதை மாதிரியானவர் என்றதுக்கு ப்ரூவ் பண்ணி இருக்கிறார் இந்த தளத்துல.
நான் இப்பவும் சொல்றேன் திருப்ப, பைத்தியங்களுக்கு வைத்தியம் பார்க்கலாம் ஐயா, பைத்தியங்களோட கதைக்கலாது.
அதுதான் உண்மை. இல்ல அதுதான் இப்ப என்னன்னு சொன்னால் நீங்கள் நேர நீங்கள் சொல்ல சொல்றீங்கள்
இல்ல இல்ல அண்ணா, அவர் சொல் அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, அவர் சொன்ன ச- கேட்டதுக்காக ஏத்துனது. இன்றைக்கு எல்லாருமே கதைச்சாச்சு, இனிமே ஏத்த போறதில்ல.
இல்ல சுவா, இல்ல நான் ஜேடிஎல்
இதான் கடைசி முதல். ஏன்னா அவர் அவ்வளவு தூரம் சவால் விட்டு கீழே எழுதுன அப்படிதான் நாங்க அவ்வளவு தூரம் மழுங்க இல்ல.
இல்ல
இவருக்காக நாங்க வந்து இதுதான் கடைசி முதல் முடிஞ்சுச்சு.
இல்ல இல்ல உங்களோட கருத்து போல சுபா, இல்ல அப்படி இல்ல இல்ல நான் இன்றைக்கு சொல்றேன், அர்ச்சுனாக்கு எதிரான கருத்துக்குள்ள ஆக்களை நீங்க தளத்துல நீங்க ஏத்தினீங்கன்றால் இந்த தளத்தை நீங்க அசிங்கப்படுத்துறீங்கன்னா நான் சொல்லுவேன்.
அண்ணா, நான் எல்லா- நான் ஜெடியா அண்ணாட்ட கேட்டு போட்டு தான் அதை கேட்காம நான் எதுவுமே நான் செய்ய மாட்டேன்.
நான் உங்களுக்கு வேண்டாம்னு சொன்னேன். நான்
இவர் வந்து நெடுகலம் வந்து நாங்க கதைச்சண்டு போய் கீழே ஒரு
சரியா ஜெகன் ஜெகன் நீங்க
ஆளை ஆளை
சண்டை போட்டு கொண்டு இருக்கிறாரு.
சொல்றது சரி.
ஆளை
இன்னைக்கு
கேட்டு
இன்றைய நாளும்
அவரை
நிரந்தரமா
போட்டு
இவர் போட்டு
பிளாக்
தான் நான்
கூப்பிட்டு
பண்ணி விடுங்க.
ஏத்துனது.
அவர் சும்மா எழுதி கொண்டிருக்கார், பிளாக் பண்ணி விடுங்க அவரை.
அதை பிளாக் பண்ணி
இன்னைக்கு இன்னைக்கு அவரை கூப்பிட்டு
ஆ- ஆளை
இனி மேல வேண்டாத கீழே என்னதுக்கு கீழே தேவையில்லை கேட்டுக்கொண்டு கட்டுமானால் உண்மையில உண்மையில தியாகி தியாகி நீர் வந்து ரகுராம் சொன்னதை வந்து ப்ரூவ் பண்ணி கொண்டிருக்கிறீர்.
பண்ணி விட்டா விஷயம் முடிஞ்சது.
தயவு செய்து நீர் வந்து நீர் நீர் எப்படிப்பட்ட நீர் என்றதை நீர் டாக்டரோட கன்சல்ட் பண்ணி கொள்ளுங்கோ தயவு செய்து.
இல்ல இல்ல ஜஸ்டின் அண்ணா, இப்ப அவர் வந்து யாருக்கா கதைக்க வாரார் சொல்லுங்க பாப்போம்.
இதே மாதிரி கன பேர் இருக்கணும் விடுங்கோப்பா.
அவர் கதைக்க வாரதா இருக்காக?
கதைச்சேன். ஏ பிறகு ஏத்துப்படும். ஓ ஜேடிஎல் பிறகு அவர் அங்கே ஏத்துவார்.
மற்றது என்ன ஒன்றை புரிஞ்சு கொள்ளுங்க. இப்ப இவை வந்து இந்த சமூகத்துல இன்னும் தாங்கள் ஆஹ், தாங்கள் என்னன்னு சொல்றது பாப்புலர் ஆகிறதுக்கு விரும்பித்தான் இந்த தளங்களுக்கு வரீங்க. இப்ப அர்ச்சனாக்கு சார்பாக கதைச்சா இந்த தளத்துல பெருசா அடுத்த கட்டத்துல தூக்கி வச்சு கொண்டாட மாட்டாங்க. இப்ப அர்ச்சனாக்கு எதிராக கதைக்கிறாரு இல்ல,
அதுக்கு ரகுராமண்ண வந்து சொந்த பேர்ல வந்தா தானே பாப்புலர் ஆகலாம். தியாகி கூழ் முட்டை அர்ஜுனா மௌடி ரெண்டு வந்தது என்ன பாப்புலர் ஆகுறது? அவன் அது அவ்வளோத்துக்கு முட்டாளா இருக்கிறானே அவன்.
அதுதான்
ஜேடிஎல் ஜேடிஎல் வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும்.
ஓ
நான் என்னடா இவனே கேட்டுக்கொண்டு வந்து நான் கீழே இருந்து எனக்கு இடம் அதுல கிடைக்கல. அதுதான் எல்லாரும் காட்சி பிடிச்சி மேய்ஞ்சி விட்டாங்க. இப்ப என்னண்டா நான் ஒரு கருத்து சொல்றேன்.
கொஞ்சமாய் எல்லாரும் வச்சுட்டாங்களாப்பா.
நான் ஒரு கருத்தை சொல்றேன் கேளுங்க. சுபா சுபா நீங்களும் கேளுங்க. என்னண்டா சமூகத்துல ஆயிரம் பேர் இருந்தா அதுல நூறு பேர் வந்து அஹ், அது
கட்டாயம்.
இப்படியா நாங்கள் இருப்பங்கள்.
ஒரு உதவாதாக்களா இருக்கும், ஏதாவது ஒன்றா இருக்கும். ஆனா அது வந்து என்ன செய்யுமென்று சொன்னா திருந்தோணுமன் நினைக்க இந்த சமூகத்துல இருந்தா எல்லாம் ஒதுக்கப்பட்டுரும்.
ஏ
உண்மையா இல்லையா? நீங்க வேணுமென்று சொன்னா நாங்கள் இருந்த சமூகத்திலயும் இப்படியான ஆட்கள் இருந்தவங்க.
அண்ணா சந்திரண்ணா, எவ்வளவுதான் பொறுக்கிறது?
சுபா
பொறுத்து
இல்ல சிவா
சுபா
பொறுத்து பொறுத்து ஒவ்வொரு நாளும் இந்த
சிவா அப்படி இல்ல
இல்ல
டார்ச்சரை தாங்க முடியே.
சிவா சிவா சொல்ற கதையை
இல்ல இல்ல.
அடுத்தது
கேளுங்க சிவா, நான் சொல்ற கதையை.
ச்சீ.
சுபா நினைச்ச காரியம் நீங்க நிறைவேற்றிட்டீங்களா?
நாங்க ஒரு ஆளுக்கு விளக்கம் சொல்லணுமென்ற அவசியம், நாங்க எல்லாருக்கும் இப்படி விளக்கம் சொல்லி கொண்டு வந்தோம்னு சொன்னா நாங்க மடையன் ஆயிருவோம். அதுதான் உண்மை.
இல்ல
சரி, இங்கேயோட
ஆ,
சந்திரண்ணா, இதுல இதுல ஒரு ஒரு ஒரே ஒரு நிமிஷம் தாங்க.
இல்ல இல்ல
இவர் கதைக்க வந்த ஆக்கள் வந்து யாருன்னு பாருங்க. இவர் தூக்கி பிடிச்சு கொண்டு வந்த ஆக்கள் யாருண்டா யூடியூபர்.
அண்ணா, இது நானே விருப்பம் இல்ல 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 இப்ப நானே தம்பி ஒரு நிமிஷம்.
யூ
இப்ப நானே நீங்க எல்லாரும் நினைச்சு கொண்டிருக்கிறீங்க நானே இது ஏத்துனேன்னு மட்டும் நினைக்காதீங்க. இது முக்கியமான ஒரு ஆள்கிட்ட நான் டிரெக்டா கேட்டு போட்டு தான் ஓமன்ட்டு சொன்ன பிறகுதான் ஏத்துனேன் நான். ரைட், நான் சும்மா நானே உடன்படல
ஓகே சுபா சுபா அதை கடந்து போவோம், கடந்து போவோம்.
ஓகே, அதை விடுங்க, அதை விடுங்க.
அண்ணா. ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம்.
இல்ல, நான் அதை சின்ன இதுக்கு சொன்னேன். ஓகே.
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்.
ஓ,
ரவுராமன் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சும்மா என்னைய பேசாதீங்க, நான் காரணம்லாம் செய்ய மாட்டேன்.
இப்ப டாக்டர் சொன்ன மாதிரி தியாகி எப்படியான அஹ், இதுல பிறந்திருப்பாருன்னு இருக்கா சொல்லுவீங்களா?
சுபா விடுங்க. நீங்க
உங்களுக்கு ஐடியா இருக்கா?
ஆகி
என்ன என்ன கேட்டீங்க?
இப்ப டாக்டர் சொல்லுவாரு, ஒருத்தர் எப்படி எப்படி பிறந்திருப்பினம் அவைக்கு ஒரு விளக்கம் கொடுத்தவர் அன்றைக்கு. அதுல வந்து தியாகி எந்த ப- இதுல இடத்துல பிறந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
விடுங்க அப்ப, அவற்றை பேரும் வேண்டாம், அவற்றை கதையும் வேண்டாம்.
அல்ல அண்ணா அண்ணா ஒரே ஒரு
இங்க தயவு செய்து.
சரி, நான் உண்மையா பார்க்கல, அப்ப நீங்க தெரிஞ்சா சொல்லுங்க.
நிமிஷம் ஜஸ்டின் அண்ணா, ஜஸ்டின் அண்ணா ஒரே ஒரு நிமிஷம். நான் என்ன கதைக்க விடுங்க தயவு செய்து, இல்லாட்டி ப்ரெஷர் கூடிடும்.
சரி, ஒரு நிமிஷம்.
ஓ, கதை- கதை.
என்ன பிரச்சனைண்டா, அவர் அவர் வந்து அவற்ற கருத்தையும் அவற்ற கதையையும் பார்த்தா அவர் வாரது வந்து அந்த டாக்டர் சொன்ன யூடியூபர்ஸ் இருக்கணுமல்லோ, முக்கியமா இந்த ஜாஃப்னா ராஜீவ் அப்படியான யூடியூபர்ஸை ஏன் டாக்டர் பேசினவர், அதுதான் அவற்ற பிரச்சனை.
ஏ
இப்ப ஒன்று இவர் காசு கொடுத்து அவைய இயக்கணும், அல்லது அவேண்ட குணாதிசயம் முழுக்க இவருக்கு இருக்கணும். சரியா?
அது தெரிஞ்ச விஷயம் தானே.
இப்படியான ஆட்களை தான் இவர் தூக்கி பிடிச்சு கொண்டு வந்தவர். அவருக்கு அது இங்க சாத்தியப்படலை. இப்ப இது வந்து வேற வேற இடங்கள்ல போய் கத்தி போட்டு ஓடலாம் அவர். அவருக்கு இதோட முற்றுப்புள்ளி வச்சாச்சு, விடுங்க அவரை.
செத்த பாம்பை திரும்ப திரும்ப அடிக்கிறாரு.
தினேஷ் தினேஷ் யா தினேஷ், நீங்கள் என்னதான் நினைச்சாலும் அதிலே அவர் சாருவார். என்ன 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 இதுல அவர் சொல்றாரல்லோ, அவர் என்ன நினைக்கிறீங்களோ அவ்வளோத்திலும் அவர் இருக்கிறார்.
ஆ. அப்ப இவருக்கு மாட்டு மூத்திரம் கட்டாயம் கொடுக்கத்தான் போகணும். வேற எந்த நாட்டுல இருந்தாலும் அனுப்பத்தான் இருக்கு.
ஐயோ, இந்தியாவிலேப்பா இவ்வளவு பேர் மாட்டு ஊத்திரம் குடிக்கிறாங்க தெரியுமே,
ஆளை பிடிச்சா சொல்லுவோம், பறக்கி விடுவோம்.
ஆ?
எல்லா இடமும் குடிக்கிறாங்கல்லான்னு. அவன் அங்க சூட்டோட சூடா குடிக்கிறான் ஐயா, அவன் கீழே ஆவண்ட ஒன்று இருக்கிறான் என்ன?
அவரு
கொரோனா டைம்ல எவ்வளவு மவுசு தெரியுமா அதுக்கு?
ஏ இது அவனுக்கு விளங்காம கேட்கிறாங்க, நீங்கள் என்ன
கோமி கோசலத்துக்கும் கோமயத்துக்கும். கோசலன் கோமயம் சிவன் சிவனுக்கு அவன் அந்த பட்டை வச்சிருந்தானே சிவனுக்கு, அவனுக்கு கொடுக்க குடிக்க வேண்டியது கோசலம்
இத இதெல்லாம் நீங்க தட்டி கேட்கணும் ஜெயஸ்ரீ.
இவர்
கோமயம்.
எவ்வளவு
இவருக்கு இவருக்கும்
சிவ
யூடியூப்ல எத்தனை
அந்த
சிவ பக்தர்களாகத்தான் குடிக்கிறது.
இது கிடக்கு தெரியுமே?
இவருக்கு மற்ற தளத்துக்காரருக்கும் கொடுக்கத்தான் போகணும். ஏன்னா நீங்க மற்றதுல பாத்தீங்க எல்லாம் இப்ப இவ்வளவு சுத்து மாத்து நடந்தான்னு சொல்லி இப்ப பிடிச்சிட்டாங்களாம் கேக்குறேன்.
என்னண்டு
இப்ப நீங்க வேற அந்த சீமான சீமான சீமா க- கல்லு கடை பக்கம் சீமானை தான் தூக்கி பிடிக்கிறது.
கல் கல் கள்ளு கடை கொண்டதோ
சீமான இவ்வளவு அஃப்ராடுன்னு சொல்லி இப்ப எல்லாம் போட்டு நிக்கிறாங்க, உடைக்கிறாங்க.
அவருக்கு அது அதேக்கு அதுதானே தொழிலப்பா.
இப்ப அவரும் அப்படியான ஒரு ஆள் தான் சொல்லி இப்ப விடுவாங்க கேக்குற நியூஸ் விட போறாங்களா?
அவன் யார சொல்ல இல்லை சொல்லுங்க, அப்படியே இருந்தா பரவாயில்ல.
டொய்லெட் கட் டொய்லெட் கட்டலாம் டொய்லெட் கட்டுறேன்னு சொல்லி இங்க ஒரு முப்பத்தஞ்சு லட்சமோ நாற்பது லட்சம் பவுன்ஸ் அடிக்கிறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோம்.
ஆனா கட்டினது நாலு தான்.
அதுக்கு அப்ப ஆக்களட்ட ஏமாந்து கொண்டு இருக்குது கேட்கிற வாங்கி கொண்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி இங்க கதைக்கிறாங்களே. இன்னும் வடிவான டீட்டெயில் வரையில.
ஓ ஓ ஓ நானும் பார்த்தேன். ஏரியல் ஏரியல் ஒரு
இல்ல இல்ல இப்ப இதுல இப்ப இவ்வ இவ்வளவு பிரச்சனை சமூகத்துல இருக்கு சரியா?
என்ன உடுப்பு பண்ற கதையே இது?
இல்ல இவ்வளவு பிரச்சனை சமூகத்துல இருக்கு. டாக்டர் அர்ச்சனா எவ்வளவோ பிரச்சனைக்கு தீர்வு கண்டு கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்படி சமூக செயற்பாட்டாளர்கள், இவ்வளவு தத்துவ ஞானிகள், படிப்பறிவுள்ள ஆட்கள் அதுகளை வந்து கதைக்கிறாங்க இல்லையே. அவர் அதை குடிக்க சொன்னார் இதை குடிக்க சொன்னார்ன்றது மட்டும்தானே அவங்களோட காதுல விளங்குது. அதான் அவங்களோட என்ன அறிவண்டே விளங்கல. இப்ப இவ்வளவு பிரச்சனைக்கு அந்த ஆள் தீர்வு கொடுத்துருக்கு, இவ்வளவு கைது நடந்திருக்கு, ஒரு அநாகரிகமான முறையில கைது நடந்திருக்கு. அதுக்கு நீங்க குரலை கொடுத்துட்டு டாக்டருக்கே கால் பண்ணி சொல்லுங்க இப்படி கதைக்காங்க டாக்டர். ஆனா உங்களோட வாடிக்கை எல்லாம் அவர் எங்க ஒரு வார்த்தையை விடுவார், அதை வச்சு நாங்க பிழைக்கலாம். இந்த யூடியூபர்ஸுக்கு தனியாவே அவர் இன்றைக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கார். உண்மையாவே அவர் சொன்ன கருத்து சரி. நானே டாக்டருக்கு ஒரு வீடியோ கட் பண்ணி அனுப்பினான், இவனுக்கு எதிராக ஒரு வழக்கு போடலாம் டாக்டர் ப்ளீஸ் தயவு செய்து போடுங்க ஒரு வழக்குண்டு. அதுக்கு அவர் ரிப்ளை பண்ணியிருக்கார், நாளை போட்டு விடுறேன். என்ன பிரச்சனைன்னு சொன்னா இப்படி ஊடகங்கள், இப்படியான ஊடகங்கள்லாம் இன்றைக்கு சமூகத்தை பிரதிபலிக்கிறோம். இப்ப இவர் சொன்னார் பாத்தீங்களா, மக்கள் சொல்லுகிறார்கள் என்று. மக்கள் சொல்லுகிறார்கள், மக்கள் சொல்லுகிறார்கள்னா மக்கள் இதை பற்றி ஒன்றும் கதைக்கிறே இல்லை. மக்களுக்கு சொல்றதே நீங்க தான். மக்கள்கிட்ட போய்
ஜொனாதன் ஜொனாதன் யார் தெரியுமா மக்கள்?
ஜொனாதன் அவன் வந்த தளமும் அதானே, அப்படித்தானே கதைக்கிறது.
அந்த கள்ளு கள்ளு கடையில இருக்கிறதான் மக்கள். கள்ளு கடையில இருக்கிற நூறு பேர் தான் அந்த மக்கள் உலகத்துல இருக்கிற.
இல்ல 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 அவன் சொன்ன தளத்துல இருந்து வந்தவன் தானே அவன். அப்ப அவன் அப்படித்தானே சொல்லுவான்.
மற்றது ஒரு விஷயத்தை நான் இதுல பதிவு செய்ய விரும்புறேன். டாக்டர் அர்ச்சுனா வந்து ரகுராம் அன்னைக்கு மட்டும் தம்பி இல்லை. அவர் இன்றைக்கு எத்தனையோ பேர்ட்ட மனசுல மகனா இருக்கிறார், சகோதரனா இருக்கிறார், உறவா இருக்கிறார்.
அது ஊரை வந்த சொத்தப்ப நம்ம நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல.
சரி, அப்படி ஒரு வார்த்தையை இதுல பயன்படுத்தி போட்டு உங்களோட வன்மத்தை கக்கிட்டு போகலாம்னு நினைக்கிறது புல. நீங்க இந்த கொமெண்ட்டை தட்டி பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வந்தவர் அவரை இப்படி சொல்லேக்க அங்க கீழே எத்தனை பேர் அவர் எந்த தம்பி எந்த தம்பி என்று மெசேஜ் போட்டவங்களான்னு பார்த்தா தெரியும். அப்ப இப்படியான அந்த பத்து சுத்து மாத்து கதைகள் பம்மாத்து கதைகளை விட்டுட்டு உருப்படியா எதுவும் கதை கேளுமெண்டா வாங்க, இல்லாட்டி வராதுங்க. இப்படி வந்தா இப்படி மூக்குட பட்டு கொண்டு தான் போகணும். அப்ப அது பிறகு உங்களுக்கு அவமானமா போயிடும்.
ஆனா ஏடிஎல் ஏடிஎல் சுபா ஒன்று எனக்கு ஒரு சந்தோஷம் என்ன இல்லைங்க பாப்போம். நூற்றி எழுபத்தஞ்சு ஆக்கள் நிற்கணும். அது எனக்கு வாழ்த்துக்கள் தியாகி.
இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல அண்ணா, அப்படிலாம் இல்ல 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 நான் வந்து ஜேடிஎல் நாட்ட கேட்டேனா, நான் ஜேடிஎல் நாட்ட கேட்டேன்.
நான் ஒரு பண்ணுக்கு சொன்னேன்ப்பா, நான் ஒரு பண்ணுக்கு சொன்னேன்.
அப்ப ஜேடிஎல் நாட்ட ஒரு நிமிஷம் இருங்க. நான் ஜேடிஎல் நாட்ட கேட்டேன். ஜேடிஎல் அண்ணா நான் என்ன செய்ய, இவர் இப்படி கீழ இருந்து கேட்டுக்கொண்டிருக்கார், அப்ப நான் என்ன எடுப்போமான்னு கேட்டேன். இப்ப இப்ப நானும் ஜேடிஎல் நான் தானே அதுக்கு முடிவெடுக்கணும், நாங்க ரெண்டு பேரும் தானே முடிவெடுக்கணும்.
கண்டிப்பா.
அப்ப நான் கேட்க தானே வேணும் ஜேடிஎல். அப்ப ஜேடிஎல் சொன்னா ஓம எடுப்போம் சுபா அப்படின்னாரு. அப்ப சரி ஓகே நான் கூப்பிடுறேன், நாளை கூப்பிடுறேன். அதான் சரி. அப்ப அதுல எனக்கு ஒரு பயம் இல்லாம இருந்தது என்னன்னா, ஜனார்தன் இருக்குது, ஜஸ்டின் ஐயா இருக்கிறாரு, எல்லாரும் இருக்கிறாங்க. ஓ கனியனா கீழ இருந்து பாத்து கொண்டதுன்னா கனியனா எடுக்க சொல்றேன், அரைவாசி பேர் எடுக்க சொல்றேன், நீங்க அரைவாசி பேர் வேணான்னு. ஆ
ஜேடிஎல் ஜேடிஎல்
அதுண்ட படியாதான்.
சரி விடுங்க, என்ன எங்க என்ன நடக்குது எனக்கு தெரியும்.
ஜேடிஎல் அன்றைக்கு இங்க கதைச்சு போட்டு அரை உடனே அங்க போய் அவங்க வெருட்ட வெரு அவங்க வெருட்ட இவன் மாறி கதைக்கிறான்.
இல்ல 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 ர- அப்பையும் ஜஸ்டினா ஜஸ்டினா ஒரு நிமிஷம்,
ஈ, அண்ணா
சரியா?
ஜஸ்டினா ஒரு நிமிஷம், ஒரு
இவன் இவன் என்ன வன்னி மைந்தன்
இவன் மாறி கதைக்கிறான்
நிமிஷம் ஒரு நிமிஷம்.
பொண்டாட்டி என்ன கேட்கிறேன் உண்மையா?
அப்புறம் உடனே.
தியாகி அண்ணன் வன்னி மைந்தன் பொண்டாட்டி உண்மையா?
இல்ல அப்பையும் ஆனா அரே ரகுராமனா சாரி ஒரு நிமிஷம் ரகுராமனா சாரி, நீங்க சொல்லியும் நான் அதை எடுத்தது புலதான், நான் இல்லைன்னு நான் சொல்ல.
நான் அப்படி சொல்லலையாம்மா, நான் அப்படி சொல்லலையா, நான் புல சரியன்றதுக்கு அப்பாலேடா.
ஏன்னா இவருக்கு ஒரு பாடம் இல்ல, இவருக்கு ஒரு பாடம் படிச்சு கொடுக்கன்றதுக்காக தான் நான் எடுத்தேன். அதனால தான் நான் போயிட்டு ஜேடிஎல் நாட்ட கேட்டேன்.
இல்ல அதுல நாங்கள் வந்துட்டோம் அப்ப விடுங்க.
ஏன்னா இதுல நாங்க ரெண்டு பேரும் தானே முடிவெடுக்கணும். ஏன்னா இந்த இடத்துல சுரேசனா இல்ல. ஆனா இதுதான் கடைசி முதல் மட்டும் ரெண்டு பேரும் கதைச்சு போட்டு தான் இதுக்கு சரியான முடிவு எடுப்போம்னு அப்படி இருந்து ஆஹ் சுரேசனாவுக்கு எஸ்எம்எஸ் பண்ணிட்டேன் நாங்க.
இனி வேற மாட்டேன்.
அண்ணா இப்படி தியாகியை எடுக்க போறோம், ஆனா அண்ணா பார்க்க இல்லை. ஆனா போட்டுட்டு தான் இங்க நாங்க எடுத்த நாங்க, மற்றபடி ஒன்றுமே இல்லை.
இல்ல அது பிரச்சனை. இப்ப நான் ஒன்று சொல்லட்டும், நீங்க சில இடங்கள்ல தனித்துவமா முடிவெடுங்க, நான் அதுக்கு எதிர்ப்பு இல்லை.
ஆனா நாய் வாழ நிமித்தம் ஒண்ணு வைத்தியத்துக்கு வைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்கணும்னு எடுக்காங்க.
ஏன்னா ஓ அது விளங்கல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் கீழே இருந்துட்டு சும்மா டைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு இண்டையோட ஒரே கதையா முடிச்சாச்சு. இன்றைக்கு எல்லாரும் கதைச்சு உண்மையா சந்தோஷமா தான் இருந்துச்சு. இனிமே அவருக்கு ஃபுல் பிளாக்கே அடிச்சாச்சு. இனி அவர் வாரண்டா இனி புது ஐடியில வரட்டும்.
யாரையும் என்ன என்னுடைய தனிப்பட்ட கருத்து, என்னுடைய இந்த சமூகத்துக்கான தனிப்பட்ட கருத்து, அர்ஜுனா தொடர்பான தனிப்பட்ட கருத்து, நாங்கள் ஆரையும் அர்ஜுனா கிட்ட வாங்கோ அவர்கிட்ட சார்பா நில்லுங்கன்னு கேட்கல. உங்களுக்கு யார் பிடிக்கணுமோ, ஆட்ட கொள்கை பிடிக்குதோ, ஆட்ட கருத்து பிடிக்குதோ, யாருக்கு பின்னால் நீங்க பயணிச்சா இந்த சமூகத்துக்கு மேம்பாடு, இந்த சமூகத்துக்கான முன்னேற்றம் உருவாகும் என்று நினைக்கிறீங்களோ, நீங்கள் அதற்கு பின்னால பயணிங்கோ. எங்கட அர்ஜுனாக்குன்னு ஒரு பாதை இருக்குது, அவருக்குன்னு ஒரு தனித்துவம். என் தம்பி செய்கிற அனைத்து விடயங்களுக்கு நான் அவருக்கு பின்னால நிற்பேன். இது என்னுடைய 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 முடிவும் என்னுடைய தனித்துவமான எண்ணமும். என்ன பொறுத்தவரைக்கும் அவர் நூற்றுக்கு நூறு வீதம் நல்ல விடயங்களையும் சமூக சார்ந்த விடயங்களையும் சமூகத்துக்கு தேவையான விஷயத்தை தான் அவர் செய்வார். அவர் சொல்லுற ஒவ்வொரு விஷயங்களும் இப்ப உங்களுக்கு தவறாக இருக்கலாம். ஆனால் இன்னொரு கொஞ்ச நாள் போனா பிறகு பாத்தீங்கன்னு சொன்னால், ஓ அர்ஜுனா சொன்னது சரி, அர்ஜுனா இனம் கண்டது சரி, அர்ஜுனான முடிவு சரி, அர்ஜுனான ஆய்வு சரி, அர்ஜுனாவோட எதிர்வு கூறல் சரி. ஒரு வைத்தியனாக படிச்சு இன்றைக்கு ஒரு இடத்துல கோட்டையும் சூட்டையும் போட்டு இருந்து கொண்டு காலுக்கு மேல காலை போட்டுக்கொண்டு லட்சக்கணக்கான காசுகளை உழைச்சு கொண்டு மில்லியன் கணக்கான ஒரு கட்டடத்தை கட்டி போட்டு நாலு வைத்தியசாலையை உருவாக்கி போட்டு வாழ வேண்டிய ஒருத்தர் இன்றைக்கு உங்களோட அவப்பேர்களுக்கும் உங்களோட அவமானங்களுக்கும் உங்களோட வாய் சொற்களுக்கும் என்னத்துக்காக நின்று தண்டோனும் இப்ப நினைச்சா கூட எல்லாத்தையும் ரிசைன் பண்ணி போட்டு அவர் ஒரு நாட்டுக்கு பழிக்கிட்டு போகலாம். இல்லாட்டி இதே அவர் இன்னொரு கொழும்புல போய் ஒரு இன்னொரு இன்னொரு வைத்தியத்துறையில தனக்கான பணியை உருவாக்கி கொண்டு ஒரு வைத்திய வைத்தியசாலைக்குள்ள அவர் திட்டமா வைத்திய வைத்தியத்தை அவர் மேற்கொண்டு வாழலாம். அதையெல்லாம் தாண்டி அவர் இந்த சமூகத்துக்கான ஏதோ ஒன்றை செய்ய வலிக்கிறார் என்ற ஒரு தெளிவான எண்ணத்தோடு தான் நான் பயணிச்சுக் கொண்டிருக்கிறேன். அதால என்னுடைய தனிப்பட்ட விண்ணப்பம் இந்த தளத்துக்கு, அர்ச்சுனாக்கு எதிராக கருத்து சொல்ற ஆரையும் திருத்த வேணும்னு நினைக்காதீங்க, ஆரையும் மாத்தி உள்வாங்கணும்னு நினைக்காதீங்க. சில எண்ணங்களையும் சில மனித இயல்புகளையும் ஆறாலையும் மாற்ற முடியாது. காகத்தை உங்களால மாற்ற முடியுமா? நான் அண்ம காலமாக எல்லாருக்கும் சொல்ற விளக்கம், மனிதர்கள் என்ற கூட்டம் நாங்கள். ஆனால் எங்களுடைய ஒவ்வொரு செயல்களும் ஒவ்வொரு எண்ணங்களும் வேறுபட்டிருக்கின்றன. எனக்கு ஒரு இயல்பு, புலி இல்லாட்டி பூனை இல்லாட்டி நாய், என்னுடைய இயல்பை எந்த காலத்திலும் என்னாலே மாற்ற முடியாது. அது போன்றுதான் ஒவ்வொரு ஒரு எண்ணங்கள் ஒவ்வொருவருக்கு வேறு. சில பேருக்கு நீங்க படங்கள் பார்க்கிறீங்க, சில பேருக்கு ஹீரோவை பிடிக்கும், சில பேருக்கு வில்லனை பிடிக்கும், சில பேருக்கு களவெடுக்கிறவனை பிடிக்கும். அதே நம்ம எல்லாருக்கும் ஒரே ஆளை பிடிக்குது இல்லை. ஏன் எல்லாரும் விஜய் ரசி வசி ரசிகரா தான் வாழ வேணும்? ஏன் அஜித்துக்கு போறீங்க, ஏன் ரஜினிக்கு போறீங்க? எண்ணங்கள் மாறுபட்டு கொண்டுதான் இருக்கும். எண்ணங்களை நாங்கள் ஒரே அடியா ஒன்றுக்குள்ள கொண்டு வரையலாம். யாரையும் மாற்ற வேணும், அர்ச்சுனாக்குள்ள கொண்டு வரணும்னு நினைக்காதீங்கன்னு சொன்னால் மாத்தி கொண்டு வர யாரும் எங்களோட தொடர்ந்து பயணிக்க முடியாது. தான் சுயமா நினைச்சு, தான் சரியா சிந்திச்சு, தான் இன்னாருக்கு தான் வாக்களிக்க வேணும், இவர் தான் இந்த சமூகத்துக்கு தேவையானவர், சிந்தனையார் என்ற எண்ணங்களை கொண்ட ஒரு ஆள் தான் மாற்றத்தை உருவாக்கி கொண்டு நேர்மையானவருக்கு பின்னால செல்ல முடியும். நேர்மை இன்றைக்கு நீங்க பதினஞ்சு வருஷமா பாத்தீங்கன்னா இன்றைக்கு வடக்கில ஒரு நேர்மையற்ற சமூகத்தை தான் உருவாக்கி வச்சிருக்குது இந்த நிர்வாகங்கள். நேர்மையற்ற சமூகத்தை உருவாக்கி போட்டு அந்த நேர்மையற்ற சமூகத்தில இருந்து நேர்மையான சமூகத்தை எப்படி உருவாக்க முடியும்? அதுக்கு பலத்த போராட்டம் செய்ய வேண்டியது.
வடிவாவே எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும் இன்றைக்கு வடக்குன்றது எப்படி ஒரு ஒரு நிலையில இருக்குது, வடக்குல இன்னொரு மாற்றத்தை செய்ய முடியும் செய்ய முடியாதுன்றதெல்லாம் உங்களுக்கு வடிவா தெரியும். அதாலதான் நான் உங்கள்ட்ட அன்பு கரங்கன்னு சொல்லி கேட்கிறேன். நாங்கள் இன்றைக்கு பாருங்க, எங்களோட எண்ணங்கள் மாறிட்டுது. எங்கேயோ கதைச்சு கொண்டு வந்த நாங்கள் ஆளுமையாக ஒரு விஷயத்தை மாறி மாறி கதைச்சு கொண்டு போய் நின்று நாங்கள் இன்றைக்கு எங்கேயோ ஒரு இடத்துல போய் நாங்கள் நிற்கிறோம். எங்களுக்கு எங்களுக்கு நூறு பேர் நூற்றி ஐம்பது பேர் தளத்துக்கு வாரன்றது முக்கியம் இல்லை. ஆனா நல்ல கருத்துக்காக வந்துச்சுன்னா அது ஆரோக்கியமானது. எங்களுக்கு நடக்க ஒரு சண்டைக்காக ஒரு விவாதத்துக்காக நூற்றி ஐம்பது சனமலை இருநூறு வந்தால் எனக்கு அது வேண்டாம். நாங்கள் நேரத்தை மெனக்கட்டு ஒரு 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 சமூகத்துல ஒரு கேள்விக்காக இந்த இடத்துல வந்து நாங்கள் கதைச்சு கொண்டிருக்கல. எல்லாரும் புலம்பெயர் நாடுகள் இருக்கிறார்களா இந்த தளத்தில் நிற்கிறார்கள் கூட. ஏனென்றால் எங்களுக்கு இருக்கிற வலி, எங்களால் நாட்டுக்கு போக முடியாது, நாட்டில் ஒரு மாற்றம் உருவாகட்டும், நாங்கள் வெளிநாட்டுல நிம்மதியாக வாழ்றதை விட எங்களோட சமூகம் எங்களோட இலங்கையில் நிம்மதியாக வாழட்டும் என்ற ஒரு எண்ணம் தான் இந்த தளத்துல பயணிக்கிற முக்காவாசி பெற்ற எண்ணங்கள். இருநூறு பேர் எங்களுக்கு தேவையே இல்லை. நூறு பேர் என்றாலும் அவன் நேர்மையானவையாகவும் நல்ல எண்ணங்களை பின்பற்றக்கூடிய என்றால் எங்களுக்கு காணும் சிறு துளிதான் பெருவெள்ளம். நான் நேற்றும் பார்த்தேன், ஜேடிஎல் என்ற யூடியூப் நாலாயிரத்தி ஐநூறு பேர் ஐயாயிரம் பேர் பார்த்திருக்கிறேன் இந்த விவாதங்களையும் இந்த கதைகளையும் இந்த சிந்தனைகளையும். நாங்கள் ஒரு எண்பது பேர் தொண்ணூறு பேர் நச்சு கொண்ட இந்த சமூகத்துல ஏழு ஜேடிஎல் என்ற தனித்துவமான ஆற்றல் மூலமாக யூடியூப்ல கொண்டே அவர் அதை ஒழுங்குபடுத்தி கொடுத்து இன்றைக்கு இந்த சமூகம் அதை பார்க்கிற அளவுக்கு வளர்ந்திருக்கின்றால் நாங்கள் இன்னும் இன்னும் ஆக்கப்பூர்வமான சிந்தனை சமூகத்தை கொடுப்போம். இன்றைக்கு அந்த மாற்றம் பெறாட்டியும் அர்ச்சனா காலத்துல அந்த மாற்றம் பெறாட்டியும் இன்னொரு அர்ச்சனாவோ இன்னொரு அதுக்கு பிறகு ஒரு காலம்ன்றது பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு உருவாகிக்க இதுல இருக்கிற ஆறு ஒரு குழந்தை அந்த எண்ணங்களை கேட்டுக்கொண்டு மாற்றத்தை உருவாக்கும். அதால நாங்கள் யாரையும் மாற்ற வேண்டாம். அப்படி மாற்ற வேண்டும் என்றாக்களை யாருக்கும் பதில் கொடுக்கவே வேண்டாம் நாங்கள். இதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். இனி உங்களோட விஷயம் தொடர்ந்து கதைப்போம்.
உங்களோட இதுக்கு நாங்க ஒத்து வரணுங்க.
இதுல இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை ரகுராம்.
இது கடைசியும் முதலுமா